அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டுருக்கு. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மே மந்த், அதாவது ஏப்ரல் மந்த் போயா பாஸ் வந்து தெரியும். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மின்மினியாட்டம் இருந்து அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போயா பாஸ் போயிட்டு இருந்தது. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா மே மந்த் போயா பாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூட்லியஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போயா பாஸ் விட்ருக்கானுங்க. ஸோ மண்டையில் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் பேரிக்காய் கொண்ட மாதிரிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டேங்கிற மாதிரி அங்கங்கே குக்கர் வந்து நூடுல்ஸ் வெடித்து கொதிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் ஸ்னைப்பர் கன் ஸ்கின் அது வேறு பார்த்திங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. அப்புறம் இத்து போன பேக் பேக் நமக்கு வந்து ஓசிலே தரப்போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஜீப்பு ஸ்கின்னாப்பா எப்பா இதெல்லாம் பார்த்தா ஸ்கின் மாதிரியே தெரியுது. கிரெனேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் அந்த ஆவி போகும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரெனேட் ஸ்கின் கொடுத்து வச்சிருக்கான். ஸ்கை போர்டு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே வேறு லெவலில் இருக்கும். அந்த ஸ்டவ்வு மேலே கடாயி சாக்கட்டில் சட்டாய்ங்கிற மாதிரி தவா மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கை, அதாவது எப்படி சொல்கிறது, ஸ்கேட் போர்டு பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் அவத்தார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் ஸ்கின்னு தான் ஹைலைட்டே. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸை சாப்பிட்டு வாய் வந்து அப்படியே சூடு தாங்க முடியாமல் ஓ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து வச்சுருக்கானுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இத்து போன பேண்ட்டு ஸ்கின் எல்லாம் ஃப்ரீயாக தரப்போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லூட் பாக்ஸுப்பா, லூட் பாக்ஸ் ஓரளவுக்கு பார்க்க நீட்டாகவே இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பயோபாஸ் ஓரளவுக்கு ஒர்த்துன்னே சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் சாப்பிட்டு ஒரு டிங் டிங்னு ஒரு டான்ஸை போட்டுட்டான். அடுத்த முறை பார்த்திங்கன்னா மேல் பண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அங்கே குக்கர் வந்து கொதிச்சிட்டு இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மண்டையில் இருக்க கொண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸாக வந்து அப்படியே தெரிச்சு வந்து பலருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பயோபாஸ் பிடிச்சிருக்கா இல்லைனாலும் சொல்லிட்டு மறக்காமல் இந்த கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க. ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட சந்திக்கும் வரை tata bye bye, sign out of gamer Venky. So வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நானும் அப்டேட் வீடியோ போட்டுட்ருக்கேன், பட் அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அப்லோட் வீடியோ போடலாம். ஸோ அப்டேட் வீடியோ வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோட சந்திக்கலாம். டாட்டா.